ஹாய் மக்களே, சென்னை மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சைட்டு இதோ ஈஸ்ட் தாம்பரத்தில் அருணாச்சலா நகர். இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் வீடு லேண்டு இந்த ஏரியாவில் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீ. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து ஜிஆர்டி ஜுவல்லரிஸ் இருக்குது. சுற்றி நல்ல ஒரு காம்பேக்டான. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எதுனா பாரத் யூனிவர்சிட்டி தாங்க. இது நல்ல ஃபேமஸான காலேஜ் தான். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இருக்குங்க. ஒன் கிலோமீட்டர் ஜியான் ஸ்கூல்லேருந்து நம்மளோட சைட் அமைஞ்சிருக்குங்க. பெருங்குளத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு five kilometres.
Value Realty proudly presents Arunachala Nagar at East Tambaram.
Hi மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்பையில் உங்களுக்கு வந்து தாம்பரம் ஈஸ்டில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த சைட் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம சைட் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலா நகருங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னா பாரத் யூனிவர்சிட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. இந்த சைட்டுக்கு நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, ஜியான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, ட்ரைலீஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்குது, கேந்திர வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. ஃபுல்லாக ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாம் நியர்பைலேயே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த சரௌண்டிங் இருக்குங்க. சுற்றி நீங்களே பார்க்குறீங்க வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான். இங்கே வந்து டூ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sixty lakhs sixty five lakhs வருங்க. ஸோ அந்த ரேட்டில் இங்கே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு லேண்ட் வந்து ஃபார்ட்டி டூ லேக்ஸுங்க. அதில் நீங்கள் வீடு கட்டினா ஒரு சிக்ஸ்டி லேக்ஸில் அப்பார்ட்மெண்ட் விலையோட உங்களுக்கு வந்து அதே ரேட்லேயே ஒரு இண்டிவிஜுவல் வீடே கட்டலாங்க. சுற்றி சைட் பாருங்கள் எவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது. சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான். பார்த்தோன்னே உங்களுக்கு நல்லா பிடிக்கிற மாதிரி ஒரு சைட்டு தாங்க இது. இங்கே வந்து ரெண்டு இது வந்து சின்ன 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 யூனிட் தாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் தான் இந்த லே அவுட்டில் இருக்குது. ஸோ இப்போ ப்ரீ லான்ச் ஆஃபராக வந்து ஒரு பத்து பிளாட்டே புக் ஆயிடுச்சுங்க. ஸோ இன்னும் ஏன் தயங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். பை ஃப்ரம் அன்பு பாரதி.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மணஞ்சேரி ஊராட்சி மன்றங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் உடனே உங்களோட கனவு வீட்டை இங்கே கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போது இருபத்தி நாலு பிளாட்டில் இப்போ ப்ரீ புக்கிங்காக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு பிளாட் வந்து புக் ஆகிருக்குங்க. பாருங்கள், பக்கத்துலேயே வந்து வீடுங்க, காலேஜஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குது. ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, எல்லா அம்யூனிட்டிஸ், டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து I T park, Siruseri I T park, Sholinganallur I T park, அதுக்கப்புறம் டைடல் பார்க்கு, எல்லா ஐடி கம்பெனிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இருக்குது.
பிளாட் வாங்கணும்னு ஆசை இருக்க எல்லாருக்கும் பெஸ்ட் சாய்ஸ் தான் நம்ம அருணாச்சலா நகர். டோட்டலா twenty four plots and plot starts from eight hundred square feet, twenty four feet black top road, street lights, water ஃபெசிலிட்டின்னு எல்லா வசதியோட இருக்க gated community layout property தான் நம்ம அருணாச்சலா நகர். நம்ம லேஅவுட் ப்ரீ லான்ச் நாளைக்கு தான். So don't wait, book your dream plot now. For more details contact us.